ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Sobika. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தா வீட்டில் இருக்கோம்.
தாத்தா அங்க இருக்காரு, பாட்டி உள்ள போயிட்டாங்க.
என் தங்கச்சி வீட்டில் பார்த்தீங்கன்னா, சுருதி வீட்டில் நோம்பி திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
எங்கள் பாட்டி என்ன ரசமாமா? ரசம். எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா டீ வச்சுருக்காங்க. இவங்க தான் எங்கள் பாட்டி. எங்கள் அம்மாவை பார்த்தா அம்மா, அப்பா. டீ பன்னு. இங்கே என்ன குழம்பு இது?
கத்திரிக்காய்.
ஆ.
பருப்பு.
எங்கள் ஆயா மைக்கு பிடிச்சிட்டு பேசுறதா நினச்சிக்கிச்சாட்டுக்குது.
அவரைக்காய்.
எதுக்குமா நிறுத்தி நிறுத்தி சொல்கிற? கேமராவில் பேசுறதுனால பயந்துக்கிட்டாங்களாட்டுக்குது. காலையில டீ வச்சிட்டாங்க.
என்னோட
அம்மா, கீழே ஊத்திடாத. இதுதான் எங்க பாட்டியோட வீடு.
என்ட்ரன்ஸ்.
என்ட்ரன்ஸ். சரி, வந்து உட்காருவா. ஆ.
தண்ணி நல்லா சுருக்குன்னு ஊற்றி, அங்கெல்லாம் போய் தண்ணி ஊற்ற முடியாது.
ஆ, சரி. அது என்ன சோறா? நாய்க்கா? நமக்கா?
ஊற்றி
ஆ.
தாத்தா தான் வேணாம் வேணாங்குது.
அம்மா, நாய் வச்சிட்டு இருந்தா நாய் பத்துக்கிறதுல ஆள் வேணுமா?
அதெல்லாம் எனக்கெல்லாம் நேரம் இருக்காது.
அம்மா, பண்ணு. இதே ஒரே ஜாலி தான் எங்கள் தாத்தா வீட்டுக்கு வந்தா. ஆ, இல்லையா? ரித்திகா, அவங்க அக்காவை மிஸ் பண்றியா? அந்த இருந்து அவங்க அக்காவை கேட்டுட்டு இருக்குதா, எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு. இன்னைக்கு சாயங்காலம் வந்துருவாங்க. ம்.
சாமி.
ஆ ஆ, என்னத்தா?
பேன் கடிக்குதா அவளுக்கு?
வேணும் இருக்கா?
பாருங்கம்மா, இந்த செயின் முடியல மாட்டிக்கிட்டு அதான் இப்படி எடுத்தேன்.
இந்த செயின் இங்கே பார்த்தா, நேற்றுக்கு தான் தாத்தா செயின் எடுத்தேன். பிடிச்சி கடிச்சு.
நாயரா?
ஆ.
எவ்வளோ ஒரு செயின்?
இதுவா? 1400 ரூபா.
இல்லையா?
ம். ஒரே கடி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. எங்கள் ஆயா பார்த்தீங்களா? இந்த சட்டி எங்கள் ஆயா எப்படி கழுவுவாங்க? அது என்ன குழம்புமா? கத்திரி குழம்பா? சோறு?
சோறு ஆக்கிச்சா?
எத்தனை மணிக்கு வந்துருச்சுமா?
4 மணிக்கு.
4 மணிக்கா?
நான் 4 மணிக்கு எந்திரிச்சுக்குவோம்.
ம்.
ரசம்.
ரசத்தை எங்கள் ஆயா சூடு பண்ணுது. நைட் வச்சுதா? சரி சரி.
நீ தான் சாப்பிடுன்னு, நீ சாப்பிடல.
சரி, நீ டீ எடுத்து குடி. ஆறுது டீ.
எனக்கு ரசம் வேணாம்.
இந்தா குடிக்கிறேன்.
அம்மா, எனக்கு ரசம் வேணாம்.
ம், வேணாமா.
வேணாம் விடு.
சோபிக்கெல்லாம் இந்த கொஞ்சம் குழம்பு ஆயா தோக்குறாங்க.
கரிச்சி கொடி.
சுருதி சொன்ன மாதிரி.
எங்கள் ஆயா வீடியோ எடுக்கிறதுனால கொலாப்ஸ் ஆயிட்டாங்களே, எடுத்து குழம்பு இன்னும் தாளிச்ச விடல.
அதான் சூடு என்ன?
தனியாக தாளிச்சு அப்படியே ஊத்துறியம்மா?
ம்.
சரி சரி, அந்த மாதிரி ஊற்றுனா சூப்பராக இருக்கும் வாசமாக. ஏம்மா எனக்கு அது மாதிரி கரண்டி வேணுமா?
நீ எடுத்துட்டு போ.
சாம்பிராணி போடுறதுக்கு கேட்டேன்.
எதுக்கு எடுத்துட்டு போ.
அது தனியாக இருக்கும்ல.
அந்த புடி மாதிரி இருக்குல்ல தாத்தா?
ஆ, இல்லை, சாப்பிட்ற பாட்டு தனியாக இருக்கும்ல.
எங்கப்பா? ஆமாம்.
அது எடுத்துருவோம்.
அப்போ இது தாளிக்கிறது கரெக்டாக இருக்கும். இது கருப்பு கலரில் தான் இருந்துச்சா?
அடுத்து.
ஐயோ, அப்படியே வெள்ளையாக இருக்கு விளக்குனா.
அவ நீ விளக்க.
அல்ல அங்கேயே போட்டு.
தாத்தா என்ன ரித்திகா பண்ணிட்டு இருக்க? டீ ஸ்டூல்லெல்லாம் ஊற்றிட்டு. எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா இப்போ பாட்டின்லாம் சொல்ல மாட்டேன், எங்கள் அம்மா தாளிக்க போகிறாங்க.
கருவேப்பிலை கொண்டாந்து.
கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை இங்கே பாருங்க, அங்கே இருக்குது. ஆ
வாழை மரத்தெல்லாம்
வாழை மரத்தெல்லாம் எடுக்கிறதா எங்கள் பாட்டி சொல்கிறாங்க.
நல்லா இருக்கு சாமிடா.
ஆ அம்மா, அது இது மொந்த வாழைப்பழமாம்மா?
அப்பா.
ஆ
ம்.
ஆ
ஆ, அது என்ன பேரே தெரியல.
தெரில.
அது
ஆனால் பெரிய பெரிய பழமாக தான் வர மாட்டேது தாத்தா வாழைப்பழம்.
ஐயோ, பழம் பெருசு பெருசாக வரும். அங்கே பாரு, பெரிய தான்.
எங்கே இருக்குது?
எல்லாம்
ஆ இங்கே இருக்குது பாருங்க. இது எங்கள் பாட்டியோட பாத்திரங்கள் ஒரு இடம். துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது.
கட்டிடுவாங்க கட்டிடுவாங்க கண்ணு வந்து கட்டி கொடுத்துரு.
போதுமா?
வெடிச்சது அதில் எடுத்து ஊற்றுற வேலை முடிஞ்சா?
ம், அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு தண்ணி தான் வைக்கணும்.
குளிச்சுட்டு தாத்தா எப்போ போகலாம் கடைக்கு?
9 மணி திறப்பாங்க.
9 மணி தான் சாமி திறப்பாங்க.
அப்போ குளிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்பணும்னா அப்படியே போயிட்டு சுருதி வீட்டுக்கு போயிடலாமா?
ம். இதோ.
அது ஆயிரம் 6 மணி.
என்ன தேங்காய் பழம்?
ம்.
தேங்காய் தவிர பழம் மட்டும்.
பழம் மட்டும்.
பழம் மட்டும் வாங்க சாமி. எங்கள் 4 பேர் அரிசி எடுத்துக்கலாம்.
ம்
அப்புறம் இது இட்லி சட்டி எடுக்கிறியா? இட்லி சட்டி, தோசை சட்டி, பணியார சட்டி மூணு எடுத்து கொடுத்துரு சாமி.
இப்போ மூணுலேயே அந்த பிள்ளை எனக்கு சோறாக்கி போடுது.
அதுதான்.
எங்கே ரித்திகா போய் போடுற? எருமை ஆயா சுத்தமாக கூட்டி வச்சிருக்காங்களா?
இன்னும் கூட்டல வந்து
சரி, நீ கொஞ்சம் வச்சுட்டு ஆய கழுவுறோம்.
ஆ
நீ வச்சிரு சாமி. அது எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் என்னமோ பண்ணுற
இரவு நாக்கு போடு, நாக்கு.
ம் கடு வெடிக்குது.
நாக்கு போடு. ஏன் முடியாது? இப்படியானா நான் போடுறது? ஆ,
தொட நீ வேணாம்
சாமி.
நான் போட வேணாம்.
வேணாம்.
நீ கை போ, கை கழுவு போ, போடு.
சாம்பிராணி போடுறதுக்குன்னா இது எடுத்துகிட்டு போ.
ஆ
தாளிக்கிறதுனா இன்னொரு சின்ன வடை சட்டி இருக்குது, அது சூடாக தரேன்.
ஆ சரி கொடு.
அது தாளிக்கிறது அங்கே எடுத்து தரல அது.
ம்.
அது என்னது, பெருங்காயமா?
ம்.
இந்த மாதிரி தாளிச்சு ஊற்றினா சூப்பராக இருக்குல்லம்மா. பருப்பு குழம்புக்கெல்லாம் தாளிச்சு ஊற்றுனா நல்லாயிருக்கும் வாசமாக.
ஏன்?
ஏன்
தேனி.
வாய்க்கழு வாய்க்கழு. இங்கே பாரு ஆயா எப்படி தெரியும் குழம்பு வைக்கிறாங்க பார்த்தியா? நீ இந்த மாதிரி குழம்பு வைக்கிறியா?
இது என்னது?
தாளிப்பு.
இல்லை.
இப்போ இதை கொண்டு போய்
தாளிப்புல போட்டா முடிஞ்சு.
குழம்புல போடணும். தாளிப்புல போட்டான் அப்படியே கப்புன்னு மூடி வச்சிருவாங்க. வாசம் வெளியே போகக்கூடாது யார் வீட்டுக்கும். அவ்வளோதான், குழம்பு வச்சாச்சு.
அதுக்குள்ள முடிஞ்சா?
ஏன் சுட்டுக்கும் நெருப்பு.
ஆமாம் சாமி, ஆமாம்.
புகை வருது.
அவ்வளோதான், இப்போ கத்திரிக்காய் குழம்பு ரெடி.
மறந்துடுங்கம்மா.
ஏம்மா?
குழம்பு சூப்பராக இருக்கு சாமி.
ம்.
ஆயா, இது போட்டா ஆயா கத்திரிக்காய் குழம்பு செஞ்சீங்க.
ஏய் அது சோப்பு கவர், சோப்பு கேட்குது தாத்தா அந்த பிள்ளை.
எதுக்கு?
வாங்க எங்கள் வீட்டு, எங்கள் ஆயா வீட்டை பார்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். இங்கே பாருங்கள், கட்டில் மெத்த இருக்குது. இங்கே வந்து டேபிள் ஃபேனு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிவி மூடி வச்சுருக்காங்க, ஏன்னா டிவி ஒர்க் ஆகாது. இங்கே ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். இது எங்கள் தாய் மாமா பையன் மௌலி இவன் பேர். இதுதான் நான். இது எங்கள் பெரியம்மா பிள்ளை நாகலட்சுமி. எங்கள் தாத்தா பாட்டி. அம்மா ஆஃப் பண்ணு. வேணும்னு பண்ண அடிச்சிடும்.
கம்முனு சாமி.
எங்கள் தாத்தா பாட்டி, எங்கள் சங்கர் மாமா, எங்கள் சரவண் மாமா. இது வந்து எங்கள் பாட்டியோட அக்கா பையன். அதுவும் எங்கள் பாட்டி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எங்கள் பாட்டி, எங்கள் தாத்தா. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா இது யாரு?
ஓ,
இது
எது?
இந்த ஹோட்டல் இருக்கிறது?
நானு ஆயா
ஆ
ஆ
செல்வம் செல்வம் புஸ்தம்.
செல்வ மாமாவாத.
ஆ கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்பா.
இதுதான் நான் இந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இதுதான் எங்க தாத்தாவும் பாட்டி. அம்மா எத்தனை வயசுமா இதெல்லாம் பிடிக்கிறப்ப?
மேலே வா.
அது பிடிக்கும்போது எனக்கு 5 வயசு.
ஆ 17ஆ?
17 இருக்கும்.
ஆஹா,
16 7
மா போலீஸில் பிடிச்சிருவாங்கம்மா வயசு கம்மின்னு சொன்னா.
14ல் கல்யாணம் சாமி. இல்லை சாமி, 14 வயசுல கல்யாணம்.
ஆ
15 அது.
அது வந்து குழந்த பிறந்து செத்து 10 நாள் தான்.
மொத குழந்த.
ஆமாம்
மூணாவது தான் எங்கள் அம்மாவா?
ஆமாம்.
ரெண்டாவது, மூணாவது.
ரெண்டாவது.
மூணாவது.
அதுக்கு முன்னாடி 2 குழந்தை செத்து போச்சா?
7 மாதத்துல 9 மாதத்துல.
குழந்தை பிறந்தா? ஆ
முதல் குழந்தை ஒரு மாதம் இருந்தது.
ஆ
ஐயோ, புள்ளனாலும் புள்ள.
அது
2 பொண்ணு அப்போ முதல்லையா?
ரெண்டாவது முதல் பிறந்து 7 மாதம் பிறந்து ரெண்டும் முடிஞ்சிச்சு.
ம்.
அப்படியே அழகான புள்ள.
மூணாவது உங்கள் அம்மா.
ஆ
சரி, போய் தண்ணி கொண்டாந்து ஊற்றி வச்சு
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன் இருக்குது. அப்படியே காமி ரித்திகா. இங்கே ஃபேன் இருக்குது. வேறு என்ன இருக்குது தாத்தா வீட்டில் காமி.
போட்டால் என்னப்பா உள்ள எவ்வளோ
இந்த கட்டில் மத்தையில் தான் நாங்கள் படுத்துக்கிட்டோம் எங்கள் தாத்தாவை கீழே படுக்க வச்சுட்டு. இங்கே கிரைண்டர் இருக்குது, இங்கே மிக்சி இருக்குது. இங்கே பாருங்க எங்கள் பாட்டி எவ்வளோ விவரன்ட்டு. இங்கே அடுப்பு வச்சுக்கிட்டு இங்கே கேஸ் வச்சுக்கிட்டு வெளியே சோறாக்குறாங்க. ஏன்னா கேஸை மிச்சம் பண்ணுறாங்களாம்.
இங்கே இப்போ மளிகை சாமான்லாம் இங்கே வச்சுருக்காங்க. சின்ன வீடு தான், ஆனால் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இது என்ன காய்மா?
சொரக்கா, குண்டு சொரக்கா.
சொரக்காவா?
ஆ
என்னம்மா இங்க ஏதோ பேச தெரியுது.
சொரக்கா. இது பாருங்க, ரேஷன் அரிசி எங்கள் பாட்டி எடுத்து வச்சுருக்காங்க. எதுக்குன்னு தெரியல.
ஏன்?
இட்லிக்குன்னு நினைக்கிறேன். இது இட்லி அரிசி எடுத்துக்கு ரேஷன்லேயே. இது வந்து இந்த சோலார் லைட்டு, சோலார் லைட்டு.
சோளா இல்லையா?
ஆ இது என்னம்மா இந்த பக்கம் சாமி ரூமா? இல்லை, ஜன்னல். நானும் இந்த வீட்டுக்கு இப்போ தான் வரேன்.
இது என்ன நான் சொல்றேன் அம்மா, அம்மா இது என்ன நான் சொல்றேன் அம்மா, அம்மா, அம்மா.
இங்கே பாருங்க சாமி ரூம். இங்கே பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. ம் காத்தாடி. இதுதான் எங்கள் பாட்டி வீடு. எங்கள் அம்மா இருந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும். அதெல்லாம் கேட்டால் எங்கள் தாத்தா அப்படியே அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. சோலார் லைட்டா
எடுத்து
வாங்கண்டா, ஆஃப் பண்ணு. இது எப்போ எங்கே வைப்பீங்க? எப்படி சார்ஜ் ஏறும்?
ஆ, அதெல்லாம் நிறைய இருக்குது சார்.
அது பேனர் இருக்குல்ல, பேனர் இருக்குது,
கொஞ்சம் வைப்போ.
பேனர் இல்லை, அதை வச்சு உள்ள வச்சுருக்கேன்.
அது நைட்டில் எரியறதுக்கு போம்மா, வேஸ்ட் பண்ணாத.
பார்க்கலையா? பார்க்கலையா?
ஆ மேலே இருக்கா?
பேனர் இருக்கு உள்ள இருக்கு.
எப்படி சார்ஜ் ஏறும்?
யார் வெயில் வைக்கணும்?
இங்கே வச்சுக்கலாம்.
கொண்டு வந்து வச்சா சார்ஜ் ஏறிக்குமா?
ம் அதான் முக்கால் எல்லாம் தைக்கி
இங்கே பாருங்க, இது முக்காலியா? முக்கால்னா 3 கால் இருக்கும்ல
இல்லை, பழக
இல்லை பழக்கம்.
பலகை. இங்கே பாருங்க, இந்த பலகை உட்கார்ற பலகை. அடியில் எங்கள் தாத்தா பாருங்க இந்த மாதிரி கால் கொடுத்து செஞ்சுருக்காரு. இந்த ஆணியில் அடிச்சே தாத்தா.
ம்
அப்புறம் இந்த பலகை பெட்டுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நவுருமா, இன்னொரு 2 பலகை இருக்குதா?
இன்னும் ரெண்டு இருக்குது.
இங்கே 2 பலகை இருக்குது. இதெல்லாம் செஞ்ச இன்ஜினியர் இவர் தான்.
ஐயா ஐயா ஐயா
அவனை உட்காந்து தண்ணி ஊற்றுறது இல்லை சாமி. அதுதான்
என்ன எது பார்த்தாலும் சுருதிக்காக கொண்டு வந்து தரேங்கிறீங்க, எனக்கெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆ
அது எனக்கு முடியுது.
ஏம்மா சிரிக்காம பதில் சொல்கிறப்ப பூதாங்கல்ல பாருங்க, ஆய வச்சு ஊதிட்டு பைப் வச்சுக்கிட்டு. நானும் இந்த மாதிரி தான் சோறாக்கிட்டு இருந்தேன்.
கத்திரி செடி வைக்கணும் சாமி.
என்னம்மா?
கத்திரி செடி வைக்கணும்.
ஆயா நான் ஊதுட்டா?
ஊது ஊது.
வேணாம் சாமி,
ஏ மூக்கு அடைச்சிக்கிட்டு எப்படி போய் ஊதுவ? மூச்சு அடைச்சுக்கோ.
வேணாம் சாமி.
சரி என்ன இல்லை அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்குங்கிற எனக்கு
இது உட்காந்து தண்ணி ஊற்றுறதுக்கு அவனுக்கு.
எனக்கு நான் கோயம்புத்தூர் போய் எத்தனை வருஷம் ஆகுது?
நீ எடுத்துட்டு போ.
ஒரு நாளைக்கு வந்தியா?
இல்லை வரேன் ஒரு லீவ் போட்டு 2 நாள் லீவ் போட்டு வரேன். உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி இருந்தாங்கன்னு முறுக்கும் அதிரசம் சுட்டு எடுத்துகிட்டு தான் வரணும்.
ஏன் அதுக்குன்னு இப்போ 2-3 வருஷம் 3 வருஷம் இருக்குமா, 4 வருஷம் இருக்குமா தாத்தா நீங்க வந்து?
இல்லை இல்லை அதுக்குன்னு இல்லை. உன் மாவு பெரியம்மாவா
போ போன
ம்
ஆயா அன்னைக்கு சுட்டு அந்த முறுக்கு சுடாயா.
இந்த ஆடியில் போன நாளைக்கு வந்தோம். ஆடி 1க்கு வந்தோம்.
ம்
ஆ அப்படியா?
ஆடி 12க்கு வந்தோம்.
ஏன் சாமி
அந்த பிள்ளைக்கு ஏறிடுச்சு.
சோப்புக்கு என்னங்குது ஆயா?
கார் அடிக்கும் கம்முன்னு எழுந்துச்சு வா.
அன்னைக்கு சுட்டலையா அந்த முறுக்கு சுடாயா?
ஆ ஆமாம், நானே முறுக்கு சுட்டு தெரியுமா கம்முன்னு வாங்கி தரேன்.
ஆ
ஜாமுனா முறுக்கு லட்டு பிடிச்சி தெரியும். எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க.
நான் தான் பாட்டி,
நீ தான் பாட்டியா?
கொல்லு பாட்டி.
கொள்ளு பாட்டியா?
இந்த அங்கிருந்து அங்கிருந்து வா.
ஓகே. கொள்ளு பாட்டி ஓட மாட்டாங்க தானே?
ஆமா. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நகருமா, தண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே அப்படியே ஆவி பறந்துட்டு இருக்கு. இப்போ நாங்கள் போய் குளிக்க போகிறோம்.
அம்மா, ஆயம் கொள்ளு பாட்டி இந்த இத்திரூண்டு பொட்டு வைக்க மாட்டாங்கம்மா.
ம். ம். வை வை, நல்லா தான் இருக்கு.
நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து வர போறேன்.
கண்ணாடியை பார்த்துக்கிட்டே வா.
இல்ல,
இந்த மாதிரி யார் நடந்தா?
கொள்ளு பாட்டியில இப்படிதான் நடப்பாங்க.
பாட்டி எப்போ பேண்ட் சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே காமி, பொட்டு காமி. சரி நான்
அம்மா என்ன ஸ்கூல்ல கொள்ளு பாட்டியா நிமிஷம் நிமிஷம் எங்க ஸ்கூல்ல
ஓ ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. ஒரு நிமிஷம் இரு. வேலைக்கு போயிட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டு இப்போ குளிக்க போகிறோம்.
அம்மா அம்மா எங்க ஸ்கூல்ல மட்டும் என்ன கொள்ளு பாட்டியா வேஷம் போட சொன்னாங்கன்னா இப்படிதான் போவேன்.
ம் ம்.
ஏன்னா பொட்டு கொஞ்சம் பெருசா இருக்கு.
நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, குளிச்சுட்டு எங்கே போக போகிறோம்?
அப்படி சித்தி வீட்டுக்கு.
ம்.
சித்தி
சுருதி வீட்டுக்கு போகணும். சுருதி வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி திருவிழா போகிறதுக்கு.
அது அது சித்தி, சுருதி இல்ல சித்தி.
எனக்கு சுருதி, உனக்கு சித்தி.
இல்ல பாப்பா உங்களுக்கு.
நான் ஒரு மாதிரி பேசுகிறேன், உங்களுக்கே தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வாய் இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே புண்ணாயிருச்சு. அதனால் கொஞ்சம் அப்படி தான் பேசுவேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நாமக்கல் போயிட்டு, நாமக்கல் டவுனுக்கு போயிட்டு சுருதிக்கு ஏதாவது பொருள் எடுத்துகிட்டு போகணும். திருவிழானா ஏதாவது அம்மா வீட்டு சைடு ஏதாவது பொருள் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் அந்த பிள்ளைக்கு என்ன ஏதாவது ஒரு பாத்திரம் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு, அப்புறம் ஒரு பையில் அரிசி, பழம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு நம்ம போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம். இப்போ போயிட்டு நாமக்கல் போயிட்டு சுருதிக்கு கொஞ்சம் சாமானெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து சுருதி வீட்டுக்கு போகிறோம். திரும்ப ஈவினிங் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு எடுக்கிறாங்க. இப்போ ஒரு சாரி, அப்புறமா ஒரு சாரி.
சித்திக்கு நாங்க பாத்திரம்லாம் எடுக்க வந்திருக்கோம். இந்த எல்லா இதுவுமே சித்திக்கு தான். இந்த கடையே சித்திக்கு தான்.
ஆமாம், சித்திக்கு தான்.
அம்மா எனக்கு இதாம்மா ரொம்ப பிடிச்சிருக்கு.
அமுதாக்கா,
எதுமா?
இது
இந்த இட்லி பானை அப்படியே காட்டு. அந்த அம்மா அவங்க வர சொல்லி டம்ளர் எடுத்து தரேன் நான்.
இந்த வடை சட்டி பார்த்தீங்கன்னா 4350 ரூபாயாம். போ போம்மா போம்மா போம்மா, நீ அங்கே போம்மா, என்ன விடுமா. இது பித்தளையா? இதில் போட்டிருக்க ரேட்டு தானா?
குக்கரா?
பானை.
சரிங்க பார்க்கலாம்.
ஓ, பானைனா வேற, குக்கர் வேறயா?
ஆ.
குக்கர்னா விசில் வரும், பானைன்னா நம்ம வெந்துச்சான்னு பார்க்கணும். எது வேணும்? அது வேணும், அது வேணும், இது வேணும், அது ஒன்று காட்டுறேன் பாருங்க.
ம்
இது 12 குழி.
ம்
ம்
இது வந்து காய்கறி புட்டு உருளைக்கிழங்குன்னு வேக வைக்கிற மாதிரி இருந்தால் இது.
ம்
ம்
இது ரெண்டு தட்டு நார்மலாக.
ம். இது எவ்வளோ வருங்க?
1615 ரூபா.
ஏங்க குக்கர் எடுங்க பார்க்கலாம்.
குக்கரும் காமிங்க.
MRP 1795, discount போக 1615.
எங்கள் ஆயா ரேட்டு கேட்டதும் 1600 ரூபாயா? இன்னும் டிஸ்கவுண்ட் இருக்கா? அவ்வளோதானாப்பா?
அவ்வளோதான். டிஸ்கவுண்ட் போட்டு தான் சொல்லிட்டு
எங்க குக்கர் எடுக்க பார்க்கலாம்.
இட்லி குக்கர் தான் அந்த பிள்ளைக்கு வேணுமா? ஆ,
இட்லி சட்டி எடுத்து போய் கொடுத்துருது.
குக்கர் எடுத்து கொடுமா.
அது மாவு ஊற்றி வச்சா விசில் வந்துடும்.
ஆ, ஈஸியாக இருக்கிற மாதிரி.
ம்
என் தங்கச்சி என்ன வேணும்னு கேட்டதுக்கு பீரோ வேணும் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா இட்லி குக்கர். இந்த மாதிரி தான் என்கிட்ட இருக்குது.
ம் ம் ம்.
உன்னோடது தான்.
அம்மா எடுத்து கொடுத்துரு.
ஆ, இது எத்தனை அடுக்கு?
சின்னதாக தான் இருக்கு.
3 அடுக்கா?
6 தட்டு.
6 தட்டா?
அப்புறம் இட்லி தட்டு இட்லி.
ம் சரி, 4 பிளேட்டு.
போதும், அவங்க 2 பேர் தானே,
4 பிளேட் 14 குழி குழி.
போதும். எந்த இட்லியா?
ம்.
இது 12, இது 14.
3 பேருமா
இது எவ்வளோ வருது?
கம்பெனினால ரேட்டு அதிகம்.
1977, 1980 ரூபா, 2000 ரூபா.
MRP 2200, ஆஃபர் போக 1980.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் வாங்கியாச்சு. இட்லி சட்டு, தோசை கல், பணியார கல். பேர் தன்வந்த் பேர் எழுதுறாங்க. என்ன ரீதியா பார்க்குற? தம்பி பேர் எழுதுறாங்க.
வேண்டு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து வந்துட்டோம். இது வந்து சுருதிக்கு வாங்கின பாத்திரம். இந்த கட்டப்பையில் இருக்கிறது சுருதிக்கு வாங்கின ட்ரெஸ்ஸு.
தம்பிக்கு வாங்குவேன்,
போலாம். குட்டிக்காரன் அடிக்காத.
தம்பிக்கு வாங்க.
ஆ, தம்பிக்கு வாங்கினது, சித்திக்கு வாங்கினது, எல்லாருக்கும்.
இப்போ தம்பி பாரு நம்மளை பார்த்தா போகும்போது சொல்லுவாங்க பாரு.
இப்போ நாங்கள் சுருதி வீட்டுக்கு போக போகிறோம்.
நீ போங்க அப்படின்னா தலையாட்டுவான்.
அவ்வளோதான், செம்ம வெயில் அடிக்குது. இப்போ நாங்கள் அப்படியே சுருதி வீட்டுக்கு கிளம்புறோம் எல்லாரும்.
அம்மா இது என்னன்ற
அங்கே எல்லாம் கிளம்பிட்டாங்க பாருங்க.
சித்தி என்னது,
ம், இந்த பைய எடுத்துட்டு போச்சு சித்தப்பாவை.
கரண்ட் பில்
சித்தி வந்து சாமி ஆடிட்டு இருக்காங்களாம்மா.
சரி, இந்த பைய எடுத்துட்டு போச்சு.
அந்த வேலையை தெரியும்.
என்னாச்சு?
Current bill.
Current பில்லா?
இப்போ நாங்கள் போயிட்டு இங்கேயே நடக்க முடியலங்கிறேன்னு சித்தி சித்தி ஊர்காலம் போகிறப்ப எல்லாரும் செருப்பு இல்லாம தான் நடக்கணுமா?
ஆமாம், நீங்களாம் போட்டுக்கலாம்.
இருந்தாலும் எனக்கான சாமி இருந்துச்சுன்னா தன்வந்து வச்சிருக்கிற எல்லாருக்கும் சாமி வரும். எங்க சுருதிக்கு ஒரு சாமி வருதான், நம்ம போய் பார்க்குறோம்.
ஐயோ சுருதி சாமி செம்மையாக வந்துடும்.
வாங்க வாங்க.
சரி, சுருதி வீட்டில் போய் சந்திக்கலாம். இங்க பாருங்க, என் தம்பி, பாப்பா, தன்வந்து, எங்க அப்பா. ஹாய் சொல்பா. ஏன் ஏன் நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க வந்ததுல இருந்து? அப்படிதான் இருப்பீங்களா? கோவம் குறையுது எங்க அப்பாக்கு இந்த அளவுக்கு கோவம் குறைஞ்சிருச்சான். ரித்திகா தூர்ணவர. இப்போ நாங்கள் என்ன பண்றோம்னா, அந்த திருவிழா டைம்லலாம் அரிசி மாவும் எள்ளு சக்கரை கலந்து ஒரு மாவு செய்வாங்க.
எள்ளு ஏலக்காய்.
அந்த மாவு எங்க சித்தி பிசைறாங்க.
செஞ்சாங்களா இப்ப?
பிசைறாங்க. அவன் தனியா யார்கிட்டயும் பேசி விளாண்டுட்டு இருக்கான் பாரு.
ஏய், இப்போ எல்லாமே பேசிடுது. ஆ இந்த குண்டா பிடிக்குமா?
ஆ,
அப்புறம் அவ எள்ளெல்லாம் அடியில் எல்லாத்துலையும் ஒன்றே போட்ட.
வேற இன்னொரு குண்டா தான் வேணும்.
அது வந்து இப்ப எடுப்பீங்களா?
இல்ல இல்ல, கொஞ்சமா.
மறந்துட்டாங்க.
இல்ல, குண்டா குடிக்கணும்.
ஏங்க இந்த குண்டா பிடிக்காத கண்ணு.
எங்க ஆயா அங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கலந்து விட்டுற வேண்டியதான்.
கால பத்து மாமா வாமா உள்ள. சரி சரி. ஏ ஜோச்சே வேணாம், கண்ணுல பட்டுரும்.
ரோசா எழுந்து எழுந்து எழுந்து, நீ பாப்பா கூட போய் விளையாடு போ. நீ பாப்பா கூட்டு போ, பாப்பா கூட்டு போ, பாப்பா கூட்டு போ, பாப்பா கூட்டு போ,
யாரா வண்டி ஓட்டுறது?
இவ்வளவு மாவு
போ.
பாப்பா கூட்டிட்டு போ விளையாடுறதுக்கு. அவன் யாரையும் உக்காந்து கூப்பிட மாட்டான்.
அம்மா, பாதி மாவு மட்டும் கலந்துக்கலாமா? பாதி மாவு வச்சிடலாம். இவ்வளவு மாவு இருக்குது.
போ
அரைச்சிட்டு வந்துட்டீங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
பாரு,
ஆ
பிரேமா,
அப்படியே உணர்ந்து விட்டு
ஆ
ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க ஒத்த சைக்கிளுக்கு. அவன் வாய் பார்ப்ப எப்படி வச்சுட்டு இருக்கான்ட்டு. மாமா மச்சானா? சித்தி
ஒண்ணுமா?
சிரிக்கிறான். தன்வந்தே, ஏ வெற்றி, வெற்றி சைக்கிள் வாங்கல, சைக்கிள் வாங்க.
போய் சைக்கிள் வாங்கிட்டு போ, சைக்கிள் எடுத்துட்டு போ. சைக்கிள் நவர்கண்ண சைக்கிள் ஆகிட்டோம்.
என்னம்மா தன்வந்து நடக்கிறான், அங்க பாருங்க நடக்கிறான்.
அட என்னன்னு கேளுங்கள, அவன் கூப்பிடுறான்.
ஓய்
அக்கானெல்லாம் கூப்பிட மாட்டான். என்ன பாப்பான்னு கூப்பிட்டா உங்க அப்படிதான் கூப்பிடுவான். அக்கானெல்லாம் கூப்பிட நினைச்சு பாத்துறாத.
அம்மா கத்துட்டு ஸ்டக் ஆயிட்டு.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க ஒரு சைக்கிள்.
அப்பா
இங்க வா தன்வந்த், இங்க வா, இங்க வாப்பா.
அவங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்றான்.
ஏ கை மாட்டிக்க போகுது. தன்வந்தே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நாங்கெல்லாம் ஊருக்கு போயிருவோம், அதுக்கப்புறம் சைக்கிள் உனக்கு.
என்ன
ஏ சிரி தன்வந்த் மூஞ்சி எப்படி போகுது?
ஏய் அங்க பாரு, வெளியில குடக்கால இருக்கு, அந்த குடத்தை எடுத்துட்டு வா.
தன்வந்த் மூஞ்சி, ஐயம்மா, அம்மா மூஞ்சி, அம்மா மூஞ்சி, அம்மா அம்மா மூஞ்சி.
மேல இருக்கிறீங்க, அவன் முன்னாடி தள்ளி போட்டாதான்.
தன்வந்தே எங்களுக்கு நோம்பி கூப்பிட்டியா இல்லையா?
எதுக்குடி தண்ணி?
நோம்பி கூப்பிட்டியா எங்களையா? பெரியமாவையா நோம்பிக்கு வாங்கன்னு கூப்பிடல.
இதுல எதுக்குடி தண்ணி ஊத்துவாங்க? தண்ணி ஊத்த கூடாதுலே. நீ அங்க போய் மூஞ்சி கழுவிட்டா இங்க மாவு ஈரமாயிரும்.
ஏ அத்தை சொல்லு, அத்தை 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 அத்தை
வாசல் வாசல் என்ன நினைச்சோம் தம்பி, எங்க பா சைக்கிள் விட்டு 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 ஓடி எங்க உட்கார் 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 உட்கார்.
அம்மா அம்மா சொல்றானா? என்ன அம்மா அப்பாவா? என்னடா சம்மந்தம் இல்லாம அப்பாங்கிற, சொல்லி தரதே சொல்ல மாட்டேங்கிற. இப்ப பாத்தீங்கன்னா மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ற?
டிராயிங் பண்றேன்.
எடுத்து கொடுக்கணும் கொடுக்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எடுத்து கொடு. அது அப்புறம் எனக்கு என்ன பிள்ளைங்களாம் கொக்குன்னு.
இந்த மாதிரி பண்ணி இங்க போடுற.
ரொம்ப டைட்டா இருக்கு.
அது அப்படிதாண்டி இருக்கு பேசைய நீ.
அவனை சாப்பிட்டுட்டு இருக்கான் சித்தி.
எனக்கு அவனுக்கு ஊட்ட கரெக்டாவே
அவனுக்கு நீ ஊட்ட வேணாம், அவனே சாப்பிட்டுட்டு கம்முட்டு.
சரி புடிங்க, எனக்கு இது வேண்டாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா சுருதி வந்து அக்னி சட்டி எடுக்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம துர்கா காந்தி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
தம்பி
பாய்.
அது நசுக்கி.
பாய் சொல்ல, தென் வெற்றி பாய் சொல்றான். பாய். ஏ வெக்கம் வந்துருச்சு.